என் மார்பிங் படங்களை லீக் செய்ததே ஒரு பெண், அனுபமா பரமேஸ்வரன் ஆதங்கம். tamil, தெலுங்கு, மலையாள மொழிகளில் படங்கள் நடித்து மக்களின் மனதில் தனக்கென ஒரு இடம் பிடித்தவர் நடிகை அனுபமா பரமேஸ்வரன். கடந்த 2015ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான சூப்பர் ஹிட் காதல் படமான பிரேமம் மூலம் அறிமுகமானார். அப்படத்தை தொடர்ந்து tamil பக்கம் வந்தவர் தனுஷின் கொடி படம் மூலம் அறிமுகமானார். அடுத்தடுத்து படங்கள் நடித்தவர் இப்போது கடைசியாக துருவ் விக்ரமுக்கு ஜோடியாக பைசன் படத்தில் நடித்துள்ளார். சமீபத்தில் அனுபமா குறித்த மார்பிங் புகைப்படங்களும் இணையதளத்தில் பகிரப்பட்டு வந்த நிலையில் இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி யார் அதை உருவாக்கியவர் என்று தேடி வந்தனர். இந்நிலையில் அனுபமா தற்போது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில், சில நாட்களுக்கு முன் ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்னை பற்றியும் என் குடும்பத்தினரை பற்றியும் என் நண்பர்கள் மற்றும் சக நடிகர்களை பற்றியும் மிகவும் பொருத்தமற்ற தவறான பதிவுகளை வெளியிட்டு வருவதாக எனக்கு தெரிய வந்தது. அந்த பதிவுகளில் என்னுடைய மார்பிங் செய்யப்பட்ட படங்கள் மற்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் இருந்தன. இதுபோன்ற துன்புறுத்தல்களை ஆன்லைனில் பார்ப்பது மிகவும் வருந்ததாக உள்ளது. மேலும் விசாரணையில் பரப்பும் ஒரே நோக்கத்துடன் அதே நபர் பல போலி கணக்குகளை உருவாக்கி இருப்பதும் இது குறித்து அறிந்ததும் நான் உடனடியாக கேரளாவில் உள்ள சைபர் கிரைம் காவல்துறையினரிடம் புகார் அளித்தேன். அவர்கள் உடனடியாக திறமையாக நடவடிக்கை எடுத்து அவர்களின் உதவியால் இந்த செயலுக்கு பின் யார் இருக்கிறார் என்ற அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 20 வயது பெண் என்ற தகவல் எனக்கு ஆச்சரியத்தை அளித்தது. அவருடைய இளம் வயதை கருத்தில் கொண்டு அவருடைய எதிர்காலத்திற்கும் மன அமைதிக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதால் அந்த பெண்ணின் அடையாளத்தை வெளியிட வேண்டாம் என்று நான் முடிவெடுத்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.